கோவையில் தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் இரண்டாவது பொதுக்கூட்டம் மற்றும் தொழில்நுட்ப அமர்வு நடைபெற்றது கோவை நவ இந்தியா பகுதியில் தனியார் ஹோட்டல் கூட்டரங்கில் சிக்மா என்று அழைக்கக்கூடிய தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் இரண்டாவது பொதுக்கூட்டம் மற்றும் தொழில்நுட்ப அமர்வு கோவை மண்டல தலைவர் ஆர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் எஃப்சிபிஎம் போர்டு மெம்பர் கே பி சிங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அட்டைப்பெட்டி உற்பத்தியில் அதிநவீன தொழில்நுட்பம் சார்ந்த மிஷின்களை பயன்படுத்துதல் மற்றும் எவ்வாறு சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்பம் சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார் மேலும் சென்னை மண்டல தலைவர் பிரபா மஞ்சுநாத் சென்னை மண்டல செயலாளர் சு ராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சங்க வளர்ச்சி மற்றும் அட்டைப்பெட்டி உற்பத்தி சார்பாகவும் சிறப்புரையாற்றினார்கள் இதுகுறித்து கோவை மண்டல தலைவர் சிவகுமார் கூறுகையில் சிக்மா பொதுக்கூட்டம் மற்றும் தொழில்நுட்ப அமர்வு தற்போது நடைபெறுகின்றது இதில் அட்டைப்பெட்டி உற்பத்தியில் புதிய அதிநவீன இயந்திரங்களை பயன்படுத்தி நாம் எவ்வாறு உற்பத்தி செய்வது மற்றும் புதிய சந்தைப்படுத்துதல் குறித்தும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது மேலும் குறைந்த விலையில் தரமான அட்டை பெட்டிகள் தயாரித்து வழங்க வேண்டும் மற்றும் சமீப காலமாக கிராஃப்ட் காகிதங்கள் விலையேற்றத்துடன் காணப்படுகிறது அதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது குறித்த ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது இக்கூட்டத்தில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் வணக்கம் தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஆர் சிவகுமார் பேசறதுங்க இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் நவந்திய பஸ் ஸ்டாப் அருகில் உள்ள ப்ளூ ஹோட்டலில் எங்களது சிறப்பு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த சிறப்பு கூட்டமானது செமினாருடன் நடைபெற்றிருக்குது இதுக்கு ஒரு இருநூத்தி எழுபத்தி மூணு பேர் கலந்துக்கிறாங்க இன்னைக்கு இன்றைக்கி எதுக்காகனா நியூ மாடர்ன் டெவலப்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜி அதுபோக மெஷினரி டெவலப்மெண்ட் அதுபோக வந்து குறைந்த விலையில் அட்டை பெட்டி தரமான அட்டை பெட்டியை தயாரிப்பது எப்படி என்று இது குண்டான இதெல்லாம் நடைபெற்று இருக்குதுங்க இதுக்கு எல்லா மெம்பர் கலந்துக்கிறாங்க இதுக்கு எங்கள் எப்சிபிஎம்லேருந்து டெல்லியிலேருந்து கேபி சிங்குன்னு வந்து அது கலந்துரையாடல் நடத்துகிறாரு அதுபோக சென்னையிலேருந்து வந்து பிரசிடென்ட் செல்ல வந்து அங்கேருந்து இருக்கிறாங்க இந்த கூட்டத்துக்கு வந்து சிறப்பு விருந்தினராக கேபி சிங் வந்திருக்கிறாருங்க ஏற்றுமதி மோட்டார் பாக்ஸு பனியன் கம்பெனிகளுடைய பனியன் உற்பத்திக்கு பழங்கள் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி நிறைய இதுக்கு அட்டைப்பட்டி தேவைப்படுது இது நிறைய வால்யூமாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம் மொத்தம் ஒரு அறுநூறு மெம்பர் நம்ம கோயில் மண்டலத்துலேயும் மட்டும் இருக்கிறோம் இதில் வந்து இன்னைக்கு கருத்தரங்கு நடைபெற்று சைனாலேருந்து இம்போர்ட்டட் மெஷினரியெலாம் பண்ணி இன்னும் கொஞ்சம் விலை குறைந்த குறைந்த விலையில் நல்ல தரமான அட்டைப்பட்டி கொடுப்பது என்பது பற்றிய கருத்தரங்கு இந்த ஹோட்டலில் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது முக்கியமான தீர்மானம் வந்து என்னங்கன்னா நாம் வந்து இன்னும் குவாலிட்டியை கொஞ்சம் டெவலப் பண்ணி மெஷினரி டெவலப் பண்ணி ஆளுகளை கம்மி பண்ணி விலை குறைவாகவும் தரமாகவும் அட்டைப்பட்டி கொடுக்கறக்கு உண்டான முயற்சிகள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் இது போக பேப்பர் பிரைஸ் எல்லாம் ரெண்டு மூணு டைம் ஏறி இருக்குதுங்க இதையும் கருத்தில் கொண்டு நாங்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட விலைக்கு நிர்ணயம் சொல்லி இந்த வந்து நவீன இந்த பேப்பர் கன்சன் கம்மியா கன்சபஷன்ல அதிகமான ப்ரொடக்ஷன் இருக்கிறது அதுபோக வந்து மிஷினரிஸ் எல்லாம் இந்தியன் மிஷினரி விட சைனா மிஷினரி போடும் போது ஆட்கள் குறைப்பு தரம் நல்ல குவாலிட்டியான அட்டைப்பட்டு கொடுக்கறது